திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள துவாக்குடி சுங்கச்சாவடியில் தனியார் பேருந்துகளுக்கான மாதாந்திர சுங்க கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டதை எதிர்த்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றும் உரிமையாளர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு நாளுக்கு 8 நடை செல்வதற்கு மாதம் 37,200 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. ஏற்கனவே ஓட்டுநர், நடத்துனர் ஊதியம், பராமரிப்பு செலவு போன்ற செலவுகள் போக மிகவும் குறைந்த வருமானத்தில் பேருந்துகளை இயக்கி வருவதாக கூறும் பேருந்து உரிமையாளர்கள் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ள கட்டணத்தை குறைக்க கோரி சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஸ்ரீவைகுண்டம் அருகே இரு சமுதாயத்தினருக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பாக ஒரு பிரிவினர் போலீசாரை கண்டித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விட்டிலாபுரத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற கொடை விழாவில் இரு சமூகத்தினரிடையே ஏற்பட்ட பிரச்சினையில் வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. 2 தினங்களுக்கு முன்பு மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஒரு பிரிவினர் அரிவாள் கொண்டு மிரட்டி சென்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அளித்த புகாரை பெற்ற செய்துங்கநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியடைந்த மக்கள் மிரட்டியவர்களை கைது செய்ய வேண்டும், போலீசார் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கூறி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்ரீவைகுண்டம் DSP Niresh பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIB பண்ணுங்க.